ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே நம்ம ஊரில் முக்கியமான ஒரு பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா விலாங்காங்க. ஆங்கிலத்தில் இதை wood apple அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காடுகளில் வளரக்கூடிய நம்ம உடலுக்கு மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு பழம். இதோட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vilampalam ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை தொடர்ந்து 21 நாட்கள் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா வாதம், பித்தம் தொடர்புடைய அத்தனை நோய்களும் தீர்க்கும் சக்தி இதுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. vilampalam பல நோய்களை குணப்படுத்தும் சிறந்த பழம். இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக விளாம்பழத்தில் அதிக அளவு இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்குது. வைட்டமின் ஏ அதிக அளவு நிறைந்திருக்கு. தலைவலி, லேசாக கண் பார்வை மங்குவது போன்றிருத்தல், காலையில் எழுந்ததும் பித்தத்தால் மஞ்சள் நிறமாக வாந்தி எடுத்தல், வாய் கசப்பாக இருத்தல், பித்தத்தால் வரும் கிறுகிறுப்பு, உள்ளங்கை மற்றும் கால்களில் அதிகப்படியான வியர்வை உண்டாதல், பித்தத்தால் வரும் இளநரை, நாக்கு மரத்து போதல் போன்ற பித்தத்தால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த தீர்வாக இந்த vilampalam இருக்குது. விளாம்பழத்துக்கு ரத்தத்தின் மூலம் கலக்கின்ற நோய் கிருமிகள் மற்றும் நோய் அணுக்களை சாகடிக்கிற திறன் இருக்குது. எந்த நோய் கிருமிகளும் ரத்தத்தில் பரவாமல் தடுக்கும். அஜீரண கோளாறுகளை சரி செய்து பசியை தூண்டும் vilampalam உதவுது. நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் இருக்கிறவங்க vilampalam மிகச்சிறந்த தீர்வாக அமையும். அதே போல் உடலில் ஏற்படும் கால்சியம் குறைபாடு, தலைமுடியில் உண்டாகும் அதிகப்படியான வறட்சி, சருமத்தில் உண்டாகும் அதிகப்படியான வளர்ச்சி ஆகியவற்றிற்கு மிகச்சிறந்த மருந்தாக vilampalam இருக்கும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ளவர்களுக்கு விளாம்பழத்தினுடைய சதைகளை எடுத்து அதில் பனை வெல்லத்தை கலந்து இரவு முழுக்க பனியில் வைத்திருந்து காலையில் அதை எடுத்து சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி பிரச்சனை குணமடையும். பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் பிரச்சனைகள், அதிக உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு vilampalam தீர்வாக இருக்குது. இந்த விளாம்பழத்தில் இருந்து எடுக்கிற பிசினை எடுத்து பாலில் கலந்து குடித்து வந்தால் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து போகும். பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் கூட இது தீர்க்கும். பழைய காலத்தில் வயிற்றுப்போக்கு வந்தால் பாட்டி வெளாங்காய் சதை எடுத்துட்டு சிறிது வெல்லம், இஞ்சி சாறு சேர்த்து குடிக்க வைப்பாங்க. அது குடித்த உடனே வயிற்றுப்போக்கு சீராகிவிடும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால குடல் இயக்கம் சீராகும். கோடைக்காலம் வந்தால் பனங்கற்கண்டு சேர்த்து விலாங்காய் ஜூஸ் குடிக்க சொல்லுவாங்க. உடல் குளிர்ச்சி தரும். கல்லீரலை சுத்தமாக வைக்கும். பழைய வைத்தியர்கள் கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு விலாங்காய் கஷாயம் கொடுத்தாங்களாம். இரத்த அழுத்தம் சீராகும், இரத்த ஓட்டம் மேம்படும், இதயத்தை பாதுகாக்கும், சிறுநீரக கற்களை தடுக்கும், சிறுநீர் கழிக்க சிரமம் குறையும். வைட்டமின் சி காரணமாக சளி மற்றும் காய்ச்சலை தடுக்கும். முகப்பரு சுருக்கம் குறையும். உள்ளே உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோல் ஒளி வீச வைக்கும். குழந்தைகளுக்கு பசியை தூண்டி செரிமானத்தை மேம்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களின் சேதத்தை தடுக்கும். விளாம்பழத்தை தண்ணீர் மற்றும் பனங்கற்கண்டோடு சேர்த்து ஜூஸாக குடிக்கலாம்.
நசுக்கிய விலாங்காய் சதை, உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து விலாங்காய் பச்சடியாக சாப்பிடலாம். சதை, இஞ்சி, உப்பு இதை சேர்த்து வயிற்றுப்போக்கு மருந்தாக கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். அதிகமாக சாப்பிட்டா மலச்சிக்கல் வரும். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை சேர்க்காமல் குடிக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி சாப்பிடணும். கெட்டுப்போன விலாங்காய் உட்கொண்டால் வாந்தி, வயிற்றுவலி ஏற்படும் உபாயம் உள்ளது. விலாங்காய் நம்ம ஊரின் இயற்கை மருத்துவ பொக்கிஷம்னு சொல்லலாம். ஆனால் எல்லா மருந்து போல அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம பாரம்பரிய உணவுகளை மீண்டும் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவோம். ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.